அத்தனூர் டெக்ஸ் உறவுகள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான விஷயத்தை உங்க கூட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் போடுறோம். அதாவது சமீபமாக இந்த 1.5 வருஷமா நம்ம ஷார்ட் ஃபிலிம் நிறைய போட்டுட்டு இருக்கிறோம். அதுக்கு உறவுகளான உங்களுடைய வரவேற்பு அமோக வரவேற்பு இருக்கு. நிறைய உறவுகள் எங்களுக்கு ஃபோனில் மூலமாக பேசுனது, இந்த மாதிரி நிறைய உறவுகள் எங்களுக்கு கிடைச்சிருக்கீங்க. இதுதாங்க எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அவார்டு. இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு விஷயத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோ. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சமீப காலமாக மற்ற சேனல்காரங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கண்டென்ட் எடுத்து அப்படியே அவங்க கிரியேட் பண்ணி அவங்க வேற ஆட்களை போட்டு நடித்து உருவாக்குறாங்க. ஆனால் ஒரு வரி கூட மாறாமல் நம்ம என்ன டயலாக் பேசியிருக்கிறோமோ அந்த டயலாக் எல்லாமே எழுதி அவங்க நடிச்சிருக்காங்க. நாங்கள் ஒரு உரிமை கொடுத்துருந்த எல்லாத்துக்குமே அது என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்களோட வீடியோக்களை எல்லாம் நீங்கள் அப்படியே டவுன்லோடு பண்ணி உங்களோட பேஜில் நீங்கள் போட்டுங்க. யூடியூப் ஆகட்டும், இல்லை ஃபேஸ்புக் ஆகட்டும், இல்லை எந்த வலைதளங்கள் ஆகட்டும் நீங்கள் போட்டுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு உரிமை கொடுத்துருந்தோம். அது எதுக்காக அப்படின்னா, நம்ம நல்ல கருத்துக்களை மட்டும்தான் நாங்கள் சொல்கிறோம். அந்த கருத்துக்கள் எல்லாத்தையும் போய் சேரட்டும் அப்படிங்கறக்காக. அண்ணன் தங்கச்சி பாசனா எப்படி இருக்கணும், ஒரு மாமா மச்சான் பாசனா எப்படி இருக்கணும், பங்காளி பாசனா எப்படி இருக்கணும், தாய் மகன் உறவுனா எப்படி இருக்கணும், மாமியார் மருமக உறவுகள்லாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத மெயினாக நாங்கள் வலியுறுத்தி எல்லா வீடியோவும் போடுவேன். தப்பான ஆட்கள் இருந்தாலும் அந்த தப்பான ஆட்களுக்கு என்ன தண்டனை கிடைக்க போகுது அப்படிங்கிறதும் எங்கள் வீடியோவில் நாங்கள் தெளிவாக சொல்லியிருப்போம். அத்தனை கண்டென்ட்டுமே எங்களுடைய ஓன் கண்டென்ட் தாங்க, யாரையும் நாங்கள் காப்பி அடிக்கவே இல்லைங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய உறவுகள் நம்மளோட தொடர்பில் இருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் 10 கோடி மக்களுக்கு மேலே இருக்கிறாங்க. ஒவ்வொரு மனிதரோட வாழ்க்கையும் ஒரு கதை தாங்க. அதே மாதிரி நிறைய உறவுகள் பிரச்சனையில் இருந்த உறவுகளும் சரி, பிரச்சனையிலிருந்து விடுபட்டு வந்த உறவுகளும் சரி, ஒவ்வொருத்தரும் கால் பண்ணி அவங்களோட வாழ்க்கை வரலாறு எங்ககிட்ட சொல்லுவாங்க. அதை நாங்கள் கதைக்கு தகுந்த மாதிரி மாற்றி உங்களுக்கு வீடியோவாக நாங்கள் வெளியிடுவோம். இதுதான் இது வரைக்கும் நடந்துட்டு இருக்குது. இது வரைக்கும் சொன்ன கதைகள் சொன்ன உறவுகளே எங்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 3000 கதைகளுக்கு மேலே இப்போ ரெடியாக இருக்கு. எல்லாமே நாங்கள் ஓன் கண்டென்ட் தான், யாரையுமே நாங்கள் காப்பி அடிக்கவே இல்லைங்க. இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்மளுடைய கதையை காப்பி அடித்து அப்படியே போடுறாங்க. உதாரணத்துக்கு சொன்னீங்கன்னா, என்ன channel?
Heart touching story.
Heart touching story அப்படின்னு சொல்லி ஒரு சேனல். அது இல்லாமல் இன்னும் பல சேனல். இந்த ஹார்ட் டச்சிங் ஸ்டோரி சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய கதைகள், நம்ம கதைகளை ஒரு 4-5 கதைகள் நம்மளோட கதைகளை அப்படியே எடுத்து அவங்க டயலாக், நம்ம எழுதின டயலாக் அப்படியே போட்டு அவங்களோட ஆர்டிஸ்ட் போட்டு நடித்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஒரு கதையை தயாரித்து நடித்து எடிட் பண்ணி வெளியிடுறது எவ்வளோ கஷ்டங்கிறது எனக்கு தெரியும். அதே கதை நீங்கள் சொந்தமாக தயார் பண்ணி பண்ணுங்க அப்படின்னு தான் நாங்கள் சொல்கிறோம். எங்கள் கதையை நீங்கள் எடுத்து போட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம கதைகள் தான் அதிகமாக வியூஸ் போயிருக்கு. அந்த கதையை பார்த்துட்டு நம்ம கதையில் வந்து கமெண்ட் என்ன போடுறீங்க, எதுக்கு இப்படி கேவலமாக காப்பி அடிச்சு போடுறீங்க, அடுத்தவங்களோட கதையை எடுத்து காப்பி அடிச்சு போடுறீங்க, அந்த மாதிரி கமெண்ட் வரும்போது தான் நமக்கு கொஞ்சமா
நாங்க அந்த கதையெல்லாம் ஒரு வருஷம் முன்னாடியே போட்டுட்டோம். அந்த கதைகளையும் நாங்க சிலது வந்து ரீக்ரியேட் பண்றோம். அந்த ரீக்ரியேட் பண்ணி நாங்க வீடியோ மேக் பண்ணும்போது இந்த கதையெல்லாம் முதல்லயே போட்டுட்டாங்க வேற நீங்க இப்பதான் வந்து சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்றாங்க. அது வந்து எங்களுக்கு கொஞ்சம் வருத்தம் அளிக்கிறதா தான் இருக்கு.
அந்த சேனல்காரருக்கு நாங்கள் சொல்கிறோம், உங்களுடைய கதையை நான் எடுத்து அப்படியே போட்டேன்னு வைங்க, அது எப்படி இருக்கு தெரியுங்களா? உங்களுடைய குழந்தைக்கு என்னுடைய இனிஷியல் வைக்கிற மாதிரி இருக்கு. அதே மாதிரி தான் எங்களுடைய கதையை நீங்கள் எடுத்து போட்டீங்கன்னா அது எவ்வளவு ஒரு மோசமான செயல் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். யூடியூப்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம போட்ட வீடியோ 5000 வீடியோவுக்கு மேலே இருக்கு. இப்போ நான் அதை காட்டுறேன் பாருங்க. 5000 வீடியோக்களுக்கு மேலே ஃபேஸ்புக்கில் டவுன்லோட் பண்ணி யூடியூப்ல போட்டிருக்காங்க. சில பேர் கேட்டு போட்டாங்க, சில பேர் கேட்காம போட்டாங்க. யாருக்குமே நாங்கள் காப்பிரைட்ஸ் கொடுக்கல, இனிமேல் நாங்கள் கொடுக்கவும் மாட்டோம். எங்களுடைய எண்ணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய சொல்ற கருத்து எல்லாரையும் போய் சேரட்டும் அப்படிங்கிறதான். எங்க சேனல்லையே தான் நீங்க அதை பார்க்கணும், அது எங்களுக்கே தான் வருமானம் வரணும் அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாம் எங்களுக்கு எதுவுமே கிடையாதுங்க. நம்ம கதை மற்றவங்களை போய் சேரணும், நம்ம சொல்ற கருத்துக்கள் மற்றவங்களை போய் சேரணும். எங்களுக்கு யூடியூப்லேயே ஆகட்டும் ஃபேஸ்புக்லேயே ஆகட்டும் எங்களை ஃபாலோ பண்ற யாருமே பார்த்தீங்கன்னா ஒரு 35 வயசுக்கு மேலே இருக்கிற பெரிய மனிதர்கள் தான், பெரிய தாய்மார்கள் தான். ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும் அனுபவம்னா என்ன, வாழ்க்கைனா என்ன, கடந்து வந்த பாதைனா என்ன அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தான் தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நாங்களும் கதைகள் மேக் பண்ணுவோம். எப்பவுமே ஒரு ஆசிரியர் மாணவனுக்கு சொல்லி கொடுக்கறது என்னவா இருக்குமோ அதே மாதிரி தான் நம்ம அத்தனூர் டெக்ஸ்ல வர வீடியோக்களும் இருக்கும். எப்பவுமே தேவையில்லாமல் cinima பாட்டு காட்டுறது, தேவையில்லாத வீடியோக்களை போடுறது, நாங்கள் வீட்டில் அது பண்ணுறோம் இது பண்ணுறோன்னு போட்டு வியூஸ் காட்டுறது, இந்த மாதிரி வீடியோக்கள் எதுவுமே வராதுங்க. எந்த ஒரு நிகழ்ச்சி ஒரு நிமிஷம் அதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலும் அது உங்களுக்கு ஏதாவது பயனுள்ளக்கூடிய வீடியோவாக மட்டும்தாங்க இங்கே அத்தனூர் டெக்ஸில் இருக்கும். இனிமேல் இருக்கு, இனி வரப்போகிற காலங்களையும் அது இருக்கு. இந்த வீடியோ மூலமாக ஒரு முக்கியமான விஷயத்தை வலியுறுத்தி நான் சொல்கிறேன். எங்களோட வீடியோவை அப்படியே டவுன்லோட் பண்ணி உங்களோட பேஜில் போட்டுங்க, யூடியூப் சேனலில் போட்டுக்குங்க. நாங்கள் எந்த காப்பிரைட்ஸும் கண்டிப்பாக கொடுக்க மாட்டோங்க. எங்களுடைய கருத்து மக்களுக்கு போய் சேர்ந்தா போதும். உங்கள் சேனலில் பார்த்து 2 பேர் தெரிஞ்சனாலும் அது எங்களுக்கு வெற்றி தான். ஆனால் எங்களுடைய கதையை அப்படியே திருடி எழுதி கிரியேட் பண்ணி நீங்கள் நடித்து தயவு செஞ்சு ரீக்ரியேட் பண்ணாதீங்க. இதை விட ஒரு மோசமான கேவலமான செயல் வேற எதுவுமே கிடையாது. ஒரு வீடியோவை எடுத்து அதை நடித்து எடிட் பண்ணி போடுறது கஷ்டம். அந்த கஷ்டத்தை நீங்களும் படுறீங்க. ஆனால் கதையும் ஓனாக பண்ணி பண்ணுங்க. உங்களோட உழைப்புக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும்.
ஒவ்வொரு கதையும் ஒரு படமே எடுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஒரு கதையும் நம்ம வந்து அவ்வளோ தூரம் நைட் ஃபுல்லாக உட்காந்து கிரியேட் பண்ணுறோம். நம்மளுடைய உறவுகளுக்கு நம்ம நல்ல கதைகளை கொடுக்கணும் அப்படிங்கிறது, அது மூலமாக அவங்களும் நிறையா விழிப்புணர்வு அடையணும் அப்படிங்கிறக்காக. அதனால இந்த மாதிரி தப்பை பண்ணாதீங்க அப்படிங்கிறது மட்டும் நாங்கள் கேட்டுக்கிறோம்.
உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே.